நண்பர்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நெல் எடுத்துட்டு போகிறோம். நெல் கொட்டிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு நட நெல் பிடிக்கிறது வந்து போயிட்டு இருக்கோம். அங்கே பாருங்க, எம்டி டிப்பராக இருக்குது. பையன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஜூஸ் எடுத்து வந்திருக்கான், வெயில் நேரத்துக்கு ஜூஸ் குடிக்கிறதுக்கு.
மக்களே, இப்போ போயிட்டு வண்டியாட போயிட்டு நம்ம கண்டினியூ பண்ணுவோம். Okay, bye.
Okay நண்பா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நெல் கொட்டிட்டு வந்துட்டோம். அடுத்த நடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஹார்வெஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வயலை அறுத்துட்டு இந்த வயலில் வந்து பார்த்தீங்கன்னா அறுக்கிறதுக்கு வந்துட்டுருக்கு. ஹார்வெஸ்டரோட ஸ்பெசிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் பாக்ஸு, அதாவது T S C five one three box, ரொம்ப ஃபேமஸான பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டி. மேலே இருக்கக்கூடிய டிராக்டர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு ஜீரோ அஞ்சு, அதாவது அறுபத்தி மூணு ஹெச்பி இருக்கக்கூடிய டிராக்டர் இது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்பெசிஃபிகேஷனோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடலில் வந்து எடுத்துன்னு வந்திருக்காங்க. ஐம்பத்தி மூணு பத்துக்கு அடுத்து ஐம்பத்தி நாலு ஜீரோ அஞ்சு ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா ஹார்வெஸ்டருக்குன்ட்டு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இதில் வந்து நிறைய ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் இருக்குது. அது என்னென்ன அப்படின்றது நான் ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டி வந்து ஒரு அறுபத்தி மூணு ஹெச்பி ஹார்ஸ் பவர் இருக்கக்கூடிய வண்டி. இதில் வந்து டுவெல் ஃபார்வேர்டு நாலு ரிவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து வந்திருக்காங்க. அதாவது A B C D gear box left சைடில், ரைட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டூ த்ரீ ரிவர்ஸு அப்படி வரக்கூடிய மாடல் இது.
போலாமா கைஸ்?
கைஸ், இப்போ
அலப்பற ஸ்டார்டிங்.
நம்ம காரகாலத்தை பார்த்துட்டு
நண்பர்களே பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஸ்கிட்டு
இப்போ பயங்கரமா ஒரு கிட்ட வச்சாங்க பாத்தீங்களா நண்பர்களே?
படா.
கொஞ்சம் பின்னாடி வரட்டாங்க.
நான் உனக்கு எடு ப்ரோ.